எல்லாருக்கும் வணக்கம். AUGUST AWARENESS MONTH, KuttyStoryPeriyaLesson, டே 2. அதாவது ஒரு சின்ன ஊரில் ஒரு பொண்ணு இருந்துச்சு. அது வந்து காலேஜ் படிச்சுட்டு இருந்துச்சு. படிச்சுட்டு இருக்கும்போது அடுத்த நாள் எக்ஸாம். ஸோ அதுக்கு திடீர்னு தொண்டை வலி, அப்புறம் கரகரப்பு, அந்த மாதிரியான பிரச்சனைலாம் இருந்திருக்கு. ஸோ உடனே என்ன பண்ணியிருக்கு, கூகுளில் எடுத்து பெஸ்ட்டு மெடிசின் ஃபார் காஃப் அப்படின்னு பார்த்துட்டே இருந்திருக்கு. பார்த்துட்டு ஒரு மருந்து கிடச்சிருக்கு, ஆன்டிபயோட்டிக். அதை வந்து போய் டைரெக்டாக மெடிக்கலில் போயிட்டு அந்த ஆன்டிபயோட்டிக்கை வாங்கியாச்சு. வாங்கி சாப்பிட்டாச்சு. சாப்பிட்ட 2 மணி நேரத்தில் என்ன ஆச்சுன்னா, இங்கே உடம்பு ஃபுல்லாக இச்சிங்கு, ரெட்னஸ் ஆகி, அப்புறம் உதடுலாம் வீங்கி ஒரு மாதிரி ஒரு படபடப்பு வந்திருக்கு. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டு போனப்போ டாக்டர் என்ன சொன்னாங்கன்னா, அந்த எடுத்த ஆன்டிபயோட்டிக் வந்து அவங்களுக்கு வந்து ஒத்துக்கிடலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதுலேருந்து உங்களுக்கு என்ன பாடம் கற்றுக்கிட்டீங்கன்னா, எந்த ட்ரக்கையுமே வந்து நீங்களாக ஒரு முடிவு பண்ணி எடுக்காதீங்க. கூகுளை பார்த்துட்டோ மெடிக்கல்லையோ, அது வந்து பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். இப்போ இல்லாட்டாலும் பிறகு வந்து பெரிய விளைவுகளை ஏற்படுத்தும். ஸோ நம்ம தீம் ஆகஸ்ட் அவேர்னஸ் மந்த் தீமில் இன்னைக்கான ஸ்டோரி இதுதான். உங்கள் ஃப்ரெண்ட் யாராவது இந்த மாதிரி கூகுளை பார்த்து டேப்லெட் எடுக்காங்கன்னா இந்த வீடியோவை உடனே அனுப்பி விடுங்க. நாளைக்கு இது போல் ஒரு KuttyStoryPeriyaLessonல சந்திக்கலாம். பாய்.